Hi friends, welcome to Vincy Priya kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டேஸ்டியான முருங்கைக்கீரை தொக்கு தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முருங்கைக்கீரையில் நமக்கு அதிக அளவு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிக அளவு இருக்குது. இந்த மாதிரி நம்ம முருங்கைக்கீரை தொக்காக செஞ்சு கொடுக்குறப்ப குழந்தைங்களுக்கு கூட நம்ம சாதத்தில் நல்லா பிசைஞ்சு கொடுக்கலாம். சாப்பிடாத குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் ஒரு கடாய் வச்சு கடாய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம், ஒரு டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒன்றரை டீஸ்பூன் வந்து மல்லி சேர்த்துக்கலாம். மல்லி சேர்த்துட்டு நல்லா வாசனை வர வரை லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். நான் காரத்துக்கு ஒரு நாலு வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம வாசனை வர வரை நல்லா சிம்மிலே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். அதே கடாயில் நம்ம ஒரு டீஸ்பூன் வந்து ஆயில் விட்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு போட்டிருக்கேன். அது நல்லா ப்ரௌனிஷாக வர வரை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு கோல்டன் கலரில் வந்துச்சு. இந்தளவு நல்லா வதங்கி வந்தோடனே ரெண்டு வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம முருங்கைக்கீரை வந்து நல்லா சூப்பாகவும் செஞ்சு குழந்தைங்களுக்கு வந்து நம்ம சாதம் கொடுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புளிப்பில்லாத தக்காளினா நீங்கள் கொஞ்சோண்டு வந்து புளி கூட சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். நான் புளி சேர்த்துக்கல, இது நல்லா புளிப்பான தக்காளி தான். கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டிருக்கேன். அப்போ தான் தக்காளியெல்லாம் சீக்கிரம் நமக்கு வதங்கி வரும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி முருங்கைக்கீரை தொக்கு வந்து நம்ம ஒயிட் ரைஸு எல்லாம் வெரைட்டி ரைஸுக்கும் ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி நல்லா தக்காளி வதங்கி வரட்டும். இந்த மாதிரி முருங்கைக்கீரையை நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் நம்ம இந்த மாதிரி வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் டூ டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு கைப்பிடி வந்து முருங்கைக்கீரை சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் நமக்கு வதங்கினா போதும், கலர் சேஞ்ச் ஆகாமல் கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுக்கலாம். முருங்கைக்கீரையில் நமக்கு அதிக அளவு வந்து இரும்பு சத்து இருக்குது. அதனால் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு தடவையாவது முருங்கைக்கீரை நம்ம சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
நம்ம வீட்டில் இருக்கவங்க பெரியவங்க கூட முருங்கைக்கீரை வந்து மென்று சாப்பிட முடியாதுன்னு சொல்லுவாங்க பொரியல் வச்சா. நம்ம இந்த மாதிரி தொக்கா செஞ்சு கொடுக்குறப்ப பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை உங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க மல்லி, கடலைப்பருப்பு, சீரகம், காஞ்ச மிளகாவை நல்லா கொர கொரப்பாக நல்லா நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். எந்தளவு கொர கொரப்பாக அரைச்சி வச்சுட்டு அது கூட நம்ம வதக்கி வச்சுருக்க பூண்டு, தக்காளி, வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே நம்ம முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு தண்ணியாக இருக்குன்னா லைட்டாக கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. நம்ம தக்காளியில் வந்து நல்லா தண்ணி விட்டுருக்கனால நான் அதை வச்சு நான் நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு தண்ணி வேணும்னா கொஞ்சோன்னா மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ கடாய் வச்சு கடாய் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் வச்சு கொஞ்சோண்டு வந்து ஒரு நாலஞ்சு பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தொக்கை வந்து அதில் சேர்த்துடலாம். நல்லா சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெயில் செய்யுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேவையான அளவு கொஞ்சோண்டு சால்ட்டை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கால் டீஸ்பூன் வந்து சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் போதும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்க வேணாம். காரம் கம்மியாக இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சோண்டு வந்து ஒரு டூ டீஸ்பூன் வந்து ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் கொஞ்சம் கூடுதலாக நம்ம சேர்க்குறப்போ தொக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும். கொஞ்சோண்டு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஆயில் பிரிஞ்சு வர வரையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஆயில் பிரிஞ்சு வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டாலே நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்துடும். இந்த ஸ்டேஜ் வரை நல்லா வதக்கிட்டு நம்ம ஆயில் பிரிஞ்சு வர்றப்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒன்ஸு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.